தமிழகத்தில் திமுக பாஜக இடையே கடுமையான போட்டி ஏற்பட்டு வரும் நிலையில் பாஜக மூத்த தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான vanathi srinivasan அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திமுக எம்பி கனிமொழியிடம் பேசியிருப்பது பரபரப்பாகி வருகிறது. அந்த வகையில் மயிலாப்பூர் திமுக எம்எல்ஏ மயிலை வேலு இல்ல திருமண நிகழ்ச்சி நேற்று அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் Stalin தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக தேசிய மகளிரணி தலைவர் vanathi srinivasan திமுக எம்பி கனிமொழியை சந்தித்து பேசினார். அப்போது இருவரும் ஒருவருக்கொருவர் உடல்நலம் விசாரித்துக் கொண்டனர். மேலும் இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதற்கு முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் Stalin, மயிலாப்பூர் பகுதியின் செயலாளராக மயிலாப்பூர் தொகுதி கட்சியின் வளர்ச்சிக்காக இரண்டாக பிரிக்கப்பட்ட போது கிழக்கு பகுதியின் செயலாளராக பொறுப்பேற்று பணியாற்றி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு மாவட்ட செயலாளர் என்கின்ற பொறுப்பை ஏற்றெடுக்கிறார் மயிலை வேலு என்று சொன்னால் ஏதோ ஊர்ந்து வந்து ஏறவில்லை, தவழ்ந்து வந்தும் ஏறவில்லை, படிப்படியாகத்தான் ஏறியிருக்கிறார். ஊர்ந்து தவழ்ந்து என்று சொல்கின்ற பொழுது ஏன் கரவொலி எழுப்பினீர்கள் என்று எனக்கும் புரிகிறது, உங்களுக்கும் புரிகிறது. அது ஒன்றும் இல்லை. நடைபெற்று முடிந்திருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் நிறைவாக காவல்துறை மானிய கோரிக்கையில் பதிலளித்து பேசும் பொழுது தமிழ்நாட்டை பற்றி சொல்லும் பொழுது தமிழ்நாடு ஏற்கனவே எப்படி இருந்தது, இப்போது எப்படி மாறியிருக்கிறது, வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்பதை பற்றி குறிப்பிட்டு சொல்வதற்காக ஒரு உதாரணத்தை சொன்னேன். ஊர்ந்து கொண்டிருந்த தமிழ்நாடு இன்றைக்கு கம்பீரமாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு எதிர்க்கட்சியின் துணைத் தலைவர் உதயகுமார் அவர்கள், நான் பேசி முடித்த போது அதோடு விட்டிருந்தால் பிரச்சனையே வந்திருக்காது, நான் பேசியது அப்படியே போயிருக்கும், வெளியிலும் வந்திருக்காது, பிரபலமாக இந்த செய்தியும் வந்திருக்காது, தானாக வந்து மாட்டிக்கொண்டார்கள். நான் பேசி முடித்ததற்கு பிறகு எழுந்து சபாநாயகரை பார்த்து முதலமைச்சர் சிறப்பாக பேசினார், தெளிவாக பேசினார், அழகாக பேசினார், ஆனால் இடையில் ஊர்ந்து வந்து என்பதை மட்டும் அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று சொன்னார். நான் உடனே கேட்டேன், ஊர்ந்து என்பதற்கு அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் தவழ்ந்து என்று போட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்னேன். மேலும் குழந்தைகள் தவழ்ந்து வருவது தவறா என்று சொன்னேன். ஏற்கனவே SDPI மாநாட்டில் இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரின் புகழை பற்றி பேசுகின்ற போது அவர் எப்படியெல்லாம் முதலமைச்சர் பதவிக்கு வந்தார் என்பதற்கு அவரே பேசியிருக்கிறார். நான் தவழ்ந்து தவழ்ந்து படிப்படியாக வந்து முதலமைச்சராக வந்திருக்கிறேன் என்று அவரே பேசியிருக்கிறார். அது தற்போது வைரலாகி கொண்டிருக்கிறது. நான் நேற்றுதான் பார்த்தேன், முன்பே பார்த்திருந்தால் சட்டமன்றத்தில் சொல்லியிருப்பேன் என்று முதலமைச்சர் Stalin தெரிவித்தார். இந்த நிலையில்தான் எடப்பாடியை இப்படி தாக்கி பேசிக் கொண்டிருக்கும் போது அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்த பாஜகவின் முக்கிய புள்ளியான வானதி சீனிவாசனும் அதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிரித்தபடியே கனிமொழி எம்பியிடம் பேசிக் கொண்டிருந்தார். இந்த நிகழ்வு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் பல நிகழ்ச்சிகளில் திமுகவுக்கு ஆதரவாகவும் Stalin உக்கு மறைமுகமாகவும் vanathi srinivasan செயல்பட்டு வருகிறார். இதற்கு முக்கிய காரணம் விரைவில் அவர் பாஜக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்கு Stalin உம் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் முக்கிய பதவி அவருக்கு கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த ஒரு தகவல் பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.